Hello sir, nice to meet you.
வாங்க வாங்க. Hello sir. Hello madam.
Hello sir.
ஆ, இவர் என்னோட மாமா கிருஷ்ணா, இந்த கம்பெனியோட vice president.
ம் Oh, glad to meet you sir.
Hello, வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆ, உட்காருங்க சார்.
Ah, thank you.
ஆ உட்காருங்க.
Thank you.
நான் அனுப்புன கொட்டேஷனை பார்த்துட்டு நீங்கள் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணதுக்கு ரொம்ப பெரிய thanks.
Rama group of கம்பெனிஸ்ல இருந்து கொட்டேஷன் வந்திருக்கு. அதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்க முடியும்?
நீங்க வேற இப்பதான் பெரிய பெரிய ஆர்டர்ல டெலிவர் பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதுக்குள்ள கம்பெனியை பழைய ஸ்பீட்ல கொண்டு வந்துட்டீங்க போல.
அதுக்கு தான் பெருசாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
கவலைப்படாதீங்க, அதுக்கு எங்களுடைய ஃபுல் சப்போர்ட் இருக்கும். அது விஷயமா தான் பேச வந்தோம். எங்களுக்கு இப்போ ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு ஆர்டர் தேவைப்படுது. உங்களால் அவ்வளோ பெரிய ஸ்கேலில் ஆர்டர் டெலிவரி பண்ண முடியுமா?
கண்டிப்பாங்க.
அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்ல ஐம்பது லட்சத்துக்கு எங்களுக்கு ப்ராடக்ட் டெலிவரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
நீங்க வேற இப்பதான் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. இவ்ளோ பெரிய ஆர்டரை பண்ணிருவீங்களா?
அட, நாங்கள் ஏற்கனவே ப்ரொடக்ஷனை ஜாஸ்தி பண்ணிட்டோங்க.
ஓகே.
இப்போவே ஐம்பது லட்சத்துக்கான சப்ளை ரெடியாக தாங்க இருக்குது.
ம்
நாளைக்கே உங்களுக்கு நாங்கள் அனுப்பிடுவோம்.
ஓகே
அதுக்கப்புறம் கூட மூணு ஷிஃப்ட் ப்ரொடக்ஷன் ரெடி பண்ணால் நீங்கள் கேட்குற ஆர்டர் நாங்கள் கரெக்டாக கொடுத்துருவோம். எங்கள் சைட்லேருந்து எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே
மாமா சொல்கிற மாதிரி எங்கள் சைடில் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஃபுல் ஸ்விங்கில் இருக்கு. அதனால் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுத்தாலும் அதை ஈஸியாக டெலிவர் பண்ணிடுவோம்.
சரி, ஓகே. அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கான அட்வான்ஸா ஒரு இருபது லட்சத்தை நாங்கள் தந்துடுறோம். பேலன்ஸை டிஸ்பேச் பண்ணோன்னே கொடுத்துட்றோம். அப்போ அக்ரிமெண்ட்ல கொஞ்சம் சைன் பண்ணிடுங்க.
ம் மாமா, நீங்கள் சைன் பண்ணுங்க.
ஆ
ஆ, thank you very much sir. Ah sir, இந்த அமௌண்ட்டு.
ஆ, அதை மாமா கிட்டே கொடுங்க.
ஆ
மாமா.
ஆ
sir pen.
Okay வேணும். எங்களுக்கு நாளைக்கே இந்த ஆர்டரை டிஸ்பேச் பண்ணிடுங்க.
ஆ,
அப்போ ஓகே, நாங்கள் கிளம்புறோம்.
okay sir.
Thank you,
Thank you sir.
ம் Okay,
thank you sir. See you.
Thank you sir.
thank you. வாங்க.
Thank you sir.
Ah.
Thank you madam.
Thank you sir.
மாமா, நான் தான் சொன்னேன்ல, கண்டிப்பா நமக்கு பெரிய ஆர்டர் கிடைக்கும்னு. இப்ப பாருங்க, நாம எதிர்பார்த்ததை விட பெருசா ஒன்று கிடைச்சிருக்கு.
ஆமாம் வேணு, நீ சொன்ன மாதிரியே நம்ம சப்ளை அதிகம் பண்ணது நல்லதாக போச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய ஆர்டர் நம்ம ரெடி பண்ணணும்னா அதுக்கு நம்மக்கிட்ட இருக்க இன்வெஸ்ட்மெண்ட் பத்தாதே. அதுக்கு என்ன பண்ண போகிறோம்? ஏற்கனவே நம்ம கம்பெனி இருக்கிற நிலமையில வெளியில் இருக்கிற இன்வெஸ்டர்கிட்ட இவ்வளோ பெரிய பணம் புரட்டுறது ரொம்ப கஷ்டம். எப்படி இந்த ஆர்டர்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணி டெலிவரி பண்ண போகிறோம் வேணு?
கவலைப்படாதீங்க மாமா, அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அது மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா இந்த ஆர்டர் முடிக்கிறதுக்கு போதுமான பணம் கிடைச்சிரும். என்ன ஆனாலும் சரி மாமா, இந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்கறதுல தான் நம்ம கம்பெனியோட எதிர்காலமே இருக்கு. அதனால எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிடலாம் மாமா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.